அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. செல்லமாக வளர்த்த பெண் குழந்தை திருமணத்திற்கு பின்பு அதே போன்று அங்கும் எதிர்பார்ப்பதால் எவ்வாறெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அந்த பெண் ஒவ்வொரு நிமிடமும் வேதனைப்படுகிறாள். அவர்களுடைய பெற்றோர்களும் வேதனைப்படுகிறார்கள். திருமணம் செய்த அந்த கணவரும் வேதனைப்படுகிறார். அந்த திருமணமான பெண்ணின் பெற்றோர்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அந்த பெண் குழந்தையை மிகவும் மகிழ்ச்சிகரமாக, சந்தோஷமாக, கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாமல் வளர்த்து விட்டார்கள். அந்த பெண்ணுக்கு படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்தாலும் பள்ளிக்கு செல்வதிலும் பல அடிக்கடி விடுப்பு எடுப்பதில் பல செயல்கள் இருக்கும். வீட்டு வேலைகள் செய்வதற்கு அவ அந்த பெண்ணின் தாய் என்று சொல்லக்கூடிய உறவினர்கள் மத்தியில் இருப்பவர்கள் அதிகமாக உதவி செய்து விடுகிறார்கள். அந்த பெண்ணுடைய தாயும் எந்த வேலையும் செய்யாமல் இருந்து விடுகிறார்கள். தனக்கு தேவையான பொழுது, தன்னுடைய பெண் குழந்தைக்கு தேவையான பொழுது மட்டும் தேவையானதை செய்துவிட்டு மற்றதை தேவைக்கு செய்யாமல் தனது சுயநலத்துக்காக, தனது தேவைக்காக மட்டுமே செய்வார்கள். அப்படி வாழ்க்கை மகிழ்ச்சியாக போய்கொண்டிருக்கிறது. இதை அந்த பெண்ணினுடைய தந்தை ஒரு நாளும் தட்டி கேட்டதில்லை. ஏன் இப்படி அதிக நேரம் தூங்குகிறீர்கள், ஏன் இப்படி நேரத்துக்கு சமைப்பதில்லை அப்படின்னு சொல்லி கேட்பதும் இல்லை, தட்டி கேட்டதும் இல்லை. கேட்டால் அங்கு மறுபடியும் பிரச்சனையாகும் என்று அப்படியே காலங்கள் ஓடுகிறது. அவர்களுடைய பெற்றோர்களுடைய காலம் முடிந்துவிட்டது. இப்பொழுது அந்த லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்து வந்த பெண் குழந்தை புகுந்த வீட்டுக்கு போனோடனே அதே செயல்பாடில் இருக்கும் பொழுதுதான் அங்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிறது. கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் துவங்குகிறது. அந்த பெண் அவர்களுடைய வீட்டில் நினைத்த பொழுது எந்திரிப்பார், தனக்கு தேவையான உணவு மட்டுமே எடுத்துக்கொள்வார், மற்றவர்களை பற்றி நினைக்க மாட்டார். அதே போன்று இங்கும் செயல்பாடு நடக்கிறது. அதாவது கணவர் ஒரு வேலைக்கு நல்ல வேலையில் இருக்கிறார், கை நிறைய சம்பளம், அதிகமான பணம் கிடைக்கிறது, நல்ல லைஃப் ஸ்டைல், வீடு அருமையான வீடு, எல்லா வசதிகளும் இருக்கிறது, வாகனங்கள், கார், பைக் எல்லாமே இருக்கிறது. இந்த பெண்ணை சந்தோஷப்படுத்துவதற்காக அடிக்கடி வெளியில் அழைத்துச் செல்வது, இப்படி பல செயல்களையும் செய்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் அந்த பெண் எந்த வேலையும் செய்யாமல் தனக்கு தோன்றிய பொழுது மட்டுமே வேலை செய்யும். மற்ற நேரத்தில் வேலை விருப்பத்துடன் போய் செய்யாது. கட்டாயத்தின் அடிப்படையில் செய்தே ஆக வேண்டும் என்ற சூழலில்தான் போய் செய்யும். இதை அனுதினமும் பார்த்து கொண்டிருந்த புது திருமணமான அந்த கணவர் அந்த பெண்ணை இப்படியெல்லாம் புக திருமணமான பின்பு இப்படி இருக்கக்கூடாது, உன் பெற்றோர் வீட்டில் நீ அப்படி வாழ்ந்திருக்கலாம், ஆனால் இங்கு வந்து நமக்கு குழந்தையும் பிறந்து விட்டது, ஏன் உனக்கு பொறுப்புகள் நிறைய இருக்கிறது என்று சொன்னாலும் அந்த பெண் அந்த இடத்தில் ஏற்றுக்கொள்ளும் ப மன நிலையில் இல்லை, அந்த பக்குவமும் இல்லை. அப்போ அந்த பெண்ணுடைய தாய் எப்படி இருந்தாரோ அதே போன்று லேட்டாக எந்திரிக்கிறது, குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கும் கூட தயார் பண்ணுறதில்ல. அப்போ கணவரே அங்கிருந்து எல்லா செயல்களையும் செய்து ஒரு குறிப்பிட்ட நாள்கள் செய்யும் பொழுது அவருக்கும் விரக்தி நிலை ஏற்பட்டு விடுது. அப்படி இந்த மாதிரி சூழல் எல்லாம் வர்றப்ப தான் அந்த பெண்ணு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு கோபம் வந்தாலும் அனுசரிச்சுட்டு நடத்துகிறாங்க. நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே இங்கே பிரச்சனை பண்ணுற, உங்கள் அம்மா கூட பேசினாலே அடிக்கடி நீ ஏதாவது பேசிகிட்டு இருந்துட்டு இங்கே எந்த வேலையும் செய்யாமல் காலத்தை நேரத்தை வீண் பண்ணிகிட்டு இருக்க, நீ செய்ய வேண்டிய பொறுப்புகள் செய்தால் சரிவிட்டு நீ எவ்வளோ நேரம் வேணாலும் ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொன்னால் அந்த பெண் கேட்பதில்லை. இப்படின்னு பல சிக்கல்களோட இப்போ இந்த பிரச்சனைகள் பெண்கள் சைடு அதிகமாக வந்துட்டுருக்கு. அப்போ அந்த பெண்களுக்கு குறை சொல்வதை விட அந்த பெண்ணின் வளர்ப்பு முறை என்பதுதான் சொல்ல வேண்டும். அந்த வளர்ப்பில் ஏற்பட்ட பாதிப்பு தான் அவர்களை இது போன்று இயக்குகிறது. இதற்காக இவர்களை கட்டாயப்படுத்தினாலோ அம்மா வீட்டுக்கு போக வேண்டான்னு சொன்னாலோ இந்த பிரச்சனை தீர்ந்து விடாது. அவர்கள் மனதில் இயங்கிக் கொண்டிருக்கும் அறிவின் பாதையை மாற்றி அமைக்கும் பொழுதுதான் இவர்கள் இவர்களாக செயல்பட முடியும் என்பதுதான் உளவியல் உண்மை. அந்த திருமணமான பெண் தன் குழந்தையையும் பார்ப்பதில் சிரமப்படுகிறாள், கணவரையும் பார்ப்பதில் சிரமப்படுகிறாள். தனக்கு என்டர்டெயின்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஃபோனில் அதிக நேரம் இருப்பது, டிவி பார்ப்பது, லேட்டாக எந்திரிக்கிறது, வீட்டை பெருக்குவதில்லை, சமைப்பதில் விருப்பம் இல்லை, நாட்டம் இல்லை, இப்படி பல செயல்கள் இருக்கும்போது அங்கிருக்கும் கணவனுடைய அம்மா அப்பா என்று சொல்லவர்கள் வயதானவர்களாக கூட இருக்கலாம். அவர்களுக்கு ஒரு நேரம் டீ கேட்டால் கூட இவங்க சங்கடப்பட்டுட்டு தான் போய் டீ போட்டு கொடுப்பாங்க. இப்படி இவங்களுக்கு டீ பிடிக்காது, சாப்பிட பிடிக்காத உணவு, இப்படியெல்லாம் பார்த்துட்டு அவர்களுக்கு ஏன் செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த பெண்ணுக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஏனென்றால் இந்த பெண்ணின் வீட்டில் வளர்ப்பு முறை மற்றவர்களும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடும் பழக்கம் இல்லை. யாருக்கு எப்போ பசிக்குதோ அப்போ போய் போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. யாருக்கு என்ன வேணுமோ அதை அப்போ யா கடையில் கொடுத்து வாங்கிட்டு வந்துக்குவாங்க. இல்லைன்னா செஞ்சு யாரோ ஒருத்தர் ரிலேஷன்ஸ் வருவாங்க, செய்வாங்க, சாப்பிடுவாங்க. தனக்கு தேவையானப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க, பசிக்கிறப்ப உணவு சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு தொழில் ரீதியாக வேலைக்கு போகிறவங்களோ ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களோ அந்த நேரத்துக்கு போகணும். இப்போ ஒரு வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து அந்த வேலைக்கு அலுவலகம் செல்லக்கூடிய நேரம் அரை மணி நேரமாக இருக்கலாம், ஒரு மணி நேரமாக இருக்கலாம். அப்போது வீட்டில் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தயாராகுதப்போ தான் அங்கே போக முடியும். ஆனால் அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இவங்க எதுவுமே ப்ரிப்பேர் பண்ண மாட்டாங்க. கேட்டால் நீங்கள் உங்களுக்கெல்லாம் அப்படி நான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, எங்களுக்கெல்லாம் அப்படி பழக்கம் இல்லை, உங்களுக்கு வேணால் நீங்கள் கடையில் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கணவர் வீட்டு சைடு வந்து கடையில் சாப்பிட்டு பழக்கம் இருக்காது.
அந்த உணவும் ஒத்துக்கொள்ளாத சூழலாக இருக்கும். அப்போ ஒரு பெண் வந்து ஓரிரு மாதங்கள் அப்படி இருக்கலாம், ஒரு ஆறு மாதங்கள் அப்படி இருக்கலாம். இது தொடர்ந்து இப்படியே வர்றப்போ தான் அந்த கணவருக்கு இந்த பெண் மீது வெறுப்பு வந்து, ஏன் நம் திருமணம் செய்து கொண்டு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும், நம்மளை பார்ப்பதிலும் பிரச்சனை, தம்முடைய பெற்ற குழந்தைகளை பார்ப்பதிலும் பிரச்சனை, எப்பொழுதும் அம்மா வீடு என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், எனக்கு எதுவுமே வாங்கி கொடுப்பதில்லை என்று கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டே இருக்காங்க, இப்படின்னு பல செயல்கள் செய்கிறாங்க. இன்னமும் இதை விளக்கமாக சொல்லணும்னு பார்த்தா, நகைகள் போட்டிருப்பாங்க பெண் வீட்டிலேருந்து. அந்த நகைகள் வந்து அவங்க அம் அந்த பெண்ணோட அம்மா வீட்டில் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா, அடிக்கடி ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா போட்டிருக்கிற நகையை கொண்டு போய் கொடுத்துட்டு புதுசாக ஒரு நகையை வாங்கி புது டிசைனில் போட்டுட்டு போவாங்க. புதுசாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு போவாங்க. இப்போ திருமணமாகி வந்தவதுக்கப்புறமும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா, நான் நகை வேணும், ட்ரெஸ்ஸு வேணும்னு ஹஸ்பண்டை டார்ச்சர் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் இப்போ தேவையில்லை, இவ்வளோ ட்ரெஸ் இருக்குது, இவ்வளோ நகைகள் இருக்குது, இதெல்லாம் பயன்படுத்து, நம்மளுக்கு இப்போ தேவைக்கு மேலேயே இருக்குல்லன்னு சொன்னாலும் அந்த பெண் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இல்லை. அப்போ என்ன பண்ணுதுன்னா, அந்த பெண் அந்த இடத்துக்கு ஒரு விதண்டாவாதம் கணவரிடத்துல பண்ணுது. அதாவது என் வீட்டில் போட்ட நகை இருக்குல்ல, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு புது டிசைனில் வாங்கி கொடும்பாங்க. அப்போ நகையை வந்து இப்படி தான் வாங்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க, வற்புறுத்துவாங்க. புதுசாக வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை ஒரு தடவை போட்டு அடுத்த தடவை யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்படி பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்யும் பொழுது அந்த கணவர் ஒரு குறிப்பிட்ட எல்லையை கடக்கும் பொழுது அவருக்கு வெறுப்புணர்வு வந்து, ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, எனக்கு ஏன் இந்த திருமணம் நடந்தது, இவ்வளோ கஷ்டப்படணுமா, என் லைஃப் ஸ்டைல் ஏன் இப்படி ஆச்சுன்னு சொல்லி விரக்தி நிலைக்கு தள்ளப்படும் பொழுது அவர்களுக்கு அவருக்கு அந்த தூக்கம் என்கின்ற பிரச்சனை வருது. வேலை வேலையில் கவனம் வருவதில்லை. தன் குழந்தைகளின் நிலையை நினைத்து பரிதாப நிலைக்கு சென்றார். தன்னைத்தானே வருத்தி கொள்கிறார். இழுத்து போட்டு ஒரு சில செயல்கள் செய்தாலுமே எல்லா சூழலிலும் அவனால் செய்ய முடியாதப்ப பல குடும்பத்தில் பெண்களினால் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அப்போது பெண்களை வந்து பெண் குழந்தைகளை பெற்றோர்கள் சாப்பாடு ஊட்டி வளர்த்துனாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுத்து சந்தோஷப்படுத்தினாங்க, மகிழ்ச்சி மட்டுமே கொடுத்து வளர்த்துனாங்களே தவிர ஒரு கணவரிடத்தில் எப்படி அன்பாக இருக்கும் என்று இருக்க வேண்டும் என்பது அந்த பெண்ணினுடைய தாயும் வீட்டில் செய்யவில்லை, அந்த பெண்ணும் அந்த கணவரிடத்தில் போய் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. அப்போ அன்பாக கணவர் வந்து பேசினா கூட சும்மா நொய் நொயின்னு பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதையும் மீறி ஒர்க் ஃப்ரம் பண்ணிகிட்ருக்கிற கணவராக இருந்தாங்கன்னா, எப்போ பார் லேப்டாப் வச்சுட்டே உட்காண்ட்ருந்தா நான் என்ன பண்ணுறது, என்ன எப்போ பார் இப்படியே பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்களுக்கு நேரங்காலமே இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரம் கம்பெனி கட்டிகிட்டே அலைவீங்களா, எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் வேலை செஞ்சிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் கூட உட்காந்து பேச மாட்டிங்களா, இடையில நொய்யு நொய்யுன்னு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க, எனக்கு ஏதாவது ம கடையில் வாங்கிட்டு வந்து கொடுங்கம்பாங்க, இல்லை குழந்தைய பார்த்துக்கோம்பாங்க, இப்படி பல செயல்கள் செய்வாங்க. இப்போது ஒரு ஐடி கம்பெனியில் பண்ணுறவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னா, ஐடியில் வந்து அந்த வேலை பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு வந்து அந்த ஐடின்னு சொல்லக்கூடிய அந்த யோசித்து செய்யக்கூடிய திறன் அவங்களுக்கு இருந்தால் தான் அந்த ஐடி கம்பெனியில் அவங்க வேலை செய்ய முடியும். உடனே இந்த பெண் கேட்பாங்க, எப்போ உங்களை மாதிரி தான் எல்லோரும் வேலை செய்கிறாங்களா, ஏன் நீங்கள் மட்டும் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னா, ஏன்னா இவ்வளோ சேல்ரி வாங்குறாங்க, இப்போ ஒன்றரை லட்சம் ரூபா சேல்ரி வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் ஃபுல் பொறுப்பு அங்கே இருக்கும். அப்போ இவங்க யோசித்து செயல்படக்கூடிய திறன் அங்கே இருக்கிறனால தான் இவங்களை அங்கே வேலைக்கு வச்சுருக்காங்க. இவங்க நொச நொச நொசன்னு ஒவ்வொரு நிமிடமும் எப்போ எந்த பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியாமல் ஒவ்வொரு நிமிடமும் செய்கிறப்ப அவங்களுக்கு அந்த வேலையில் நாட்டம் போகாமல் ஒரு மென்டல் டார்ச்சர் ஆயிடுது, டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க, தட அவங்களுக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிருது. இப்படி ஒரு பெண்ணோட செயல்னால் தன்னுடைய உடன் இருக்கும் கணவரின் உணர்வுகளை கூட புரிந்து கொள்ளாமல், குழந்தைகள் எப்போ பாரு நொய்யு நொய்யின்னு இருக்குது, வீட்டில் தான் உட்காந்து ஒர்க் பண்ணுறீங்களா, குழந்தைகளை பார்த்துக்கிட்டே வேலை செய்யும்பாங்க. இது என்ன வீட்டு வேலை சமைக்கிற வேலை மாதிரியா? ஏன் இந்த அதிகமான யூஜி படித்த ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படித்த ஒரு பெண்ணுக்கும் கூட இது தெரியவில்லை. இப்போ லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த லேப்டாப் எடுத்துகிட்டு போங்க, எனக்கு டிஸ்டர்பாக இருக்குதும்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு தனியாக ரூம் வச்சுக்க வேண்டியதானேம்பாங்க. ஏன் எப்போ பாரு எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, எங்களை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதில்ல, ஒரு வீக்கெண்டு டூ டேஸ் வந்தால் கூட எங்களை எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்க இப்படின்னு சொல்லி அந்த பெண் ஏதாவது ஒரு வகையில் நொச நொச நொசன்னு பேசிகிட்டு இருப்பப்ப அவருக்கு டார்ச்சராக அது மாறிடுது. அவரோட வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் ஆண்கள் ரொம்ப சிரமப்படுறது இப்போ அதிகமாயிட்டு வருது. அப்போ பெண்கள் சைடு ஆண்கள் சைடு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை எப்படி நாசுக்காக டீல் பண்ணணும்னு பெண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பெண் தன்னோட வீட்டில் எப்படி லைஃப் ஸ்டைலோ அதை மட்டுமே ஃபாலோ பண்ணுது. அதாவது தன்னுடைய வீட்டில் தன்னுடைய அத்தை மாமா சித்தி சித்தப்பா இப்படி இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி இருக்கணும் இருப்பாங்க இருப்பாங்க இருந்து இருக்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அந்த லைஃப் ஸ்டைல்லையே இரு எதிர்பார்க்கறதுனால தான் இப்போ பெண்கள் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய பெண்களாக மாறி வர்றாங்க. அப்போ இது போன்ற அந்த பெண்கள் சைடு பாதிப்பு இருந்துச்சுன்னா இவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகள் மூலியமாக இவர்கள் அந்த கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகளை பராமரிப்பது இது போன்று இயல்பான நிலைக்கு கொண்டு வர முடியும். இல்லைன்னா இது தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த பெண் ஒரு சமைக்கலையா அப்படின்னு ஹஸ்பண்ட் கேட்டால் கூட டென்ஷன் ஆயிடுவாங்க. எப்போ பாரு சோறு சோறுன்னு சோத்து மூட்டையா நீங்கன்னு கேட்பாங்க. அப்போ இது என்ன பண்ணு இந்த பெண் அம்மா வீட்டில் சொல்லும், எப்போ பாரு இவங்களுக்கு சமைச்சு கொட்டுறது தான் என் வேலையானா. உடனே அம்மா வீட்டில் சொல்லுவாங்க, நீ என்ன வேலைக்காரியா, வேலை செய்யறக்கா போனேன், ஒரு சர்வெண்ட்டை போட்டு செய்யின்னு சொல்லுவாங்க. அனுசரித்து செய்யணும் ஒரு சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க. நீ நேரத்துக்கு செஞ்சு கொடுன்னு மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் எங்க என்ன நடக்குதுன்னு பெற்றோர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ளும் நிலையிலும் அவர்கள் இல்லை. ஏன்னா என்னுடைய பிள்ளை இங்கே இருக்கும் மாதிரி சௌகரியமாக அங்கே போய் ஒரு ராஜா ராணி உட்காண்ட்ருக்கிற மாதிரி கால் மேலே கால் போட்டு லைஃப் ஸ்டைலை என்ஜாய் பண்ணணும்னு தான் இந்த பெண்ணோட தாயின்னு நினைக்கிறாங்க, இந்த பெண்ணும் நினைக்கிறாங்க. இந்த முரண்பாடுகள் வர்றப்ப தான் அந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் அதிகமாகறப்ப, நீ அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம்னு கணவர்கள் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. நீ அங்கே போயிட்டு வந்தாலே பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இந்த முரண்பாடுகள் தான் அதிகமாகறப்ப கணவன் மனைவி இடையே டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. நீ உன் வீட்டுக்கே போய் வாழ்ந்துக்க வேண்டாம் அப்படிங்கிற லெவலுக்கு கூட வந்துடுறாங்க. இந்த பிரச்சனை தொடர்ந்து வர்றப்ப தான் ஈகோ பிரச்சனையாக ரெண்டு பேர்த்துக்குமே மாறிடுது. பொறுத்து போயிட்டுருக்கிற ஒரு சில நபர்கள், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், ஒரு சில நாட்கள் தான் பொறுத்து போயிட்டுருக்க முடியும், அனுசரித்து போக முடியும். அந்த சூழல் மாறும் பொழுது வெடிக்கப்படக்கூடிய பிரச்சனைகள் தான் குடும்ப பிரச்சனைகளாக மாறி சொந்த பந்தங்களுக்கு எல்லாம் தெரிந்து பெரிய பிரச்சனையாக மாறும்போது அது ஈகோ பிரச்சனையாக மாறிடுது. என்னை எல்லா இடத்துலையும் அவமானப்படுத்துகிறீங்க, நான் எனக்கு உங்கள் கூட வாழ பிடிக்கல, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஏனோ தானோனோ ஏனோ தானோன்னா அந்த இடத்துல ஒரு எந்தவித ஒரு உணர்வுகளும் இல்லாமல் உணர்ச்சியற்ற ஒரு ஜடமாக அந்த பெண் வந்து எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு பணம் தேவை அப்படின்னு சொல்லி கணவன் சம்பாதிக்கிற பணத்தில் எனக்கு பாதி கொடுன்னு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சம்பளத்தில் வாங்கினது எனக்கு மாதமான பணம் வேணும்னு சொல்லிடுறாங்க. என்னோடய லைஃப் ஸ்டைலுக்கு எனக்கு இவ்வளோ செலவுக்கு வேணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளாக தொடர்ந்து போயிட்டுருக்கிறப்ப தான் கணவன் மனைவி வேண்டான்னு சொல்கிறாங்க, மணவன் மனைவி கணவனை வேண்டான்னு சொல்லி டைவர்ஸ் வரைக்கும் போயிடுது. இது போன்ற குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஃபேமிலி தெரப்பின்னு சொல்லி எங்களுடைய நிறுவனம் M S K life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து இந்த வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்புகளும் பெண் அந்த பெண்ணின் பதிவில் ஏற்பட்ட பாதிப்பினால் அந்த செயல் நடத்தையில் ஏற்படக்கூடிய அந்த நடத்தை சார்ந்த பிரச்சனைகளை மாற்றி அமைக்கத்தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.